பாட்டு இது என் வீடு நான் இறங்கி போறேன் நீ எங்கட வர்ற மிட் நைட் திருவுள்ள போன நாய் கிடைக்கும் பகல்ல போனா மட்டும் உடுமா கடிக்கு நாய் கிட்ட கடி வாங்க என்னடா சொன்ன நீங்க அண்ணிய படிப்பீங்கல்ல அண்ணி பக்கத்துல படுத்துக்கறேன் இல்ல உங்க ஊரம் படுத்துக்கறேன் ஏய் கிக் ஓவரா இருக்கு டயலாக் மாத்தி எல்லாம் பேசாத பிஞ்சி போடும் பிஞ்சி மிஸ்டர் ராமகிருஷ்ணா என்ன பிரதர் போற வழியில ஒரு சாக்கடைய பாத்து இந்த பண்ணிய தள்ளி விட்டு ஓகே ஓகே ஸ்டாப்டா ஸ்டாப் கல்யாண விஷயம் தான் தரகர் வந்து டாக்டர் மாப்பிள்ள இருக்கிறதா சொல்லிட்டு போனாரு நீ சரின்னு சொல்லிட்டா அவங்களை பொண்ணு பார்க்க வர சொல்லிடலாம் ஏமா நான் தான் இப்ப கல்யாணம் வேணான்னு சொல்றேன்ல ஏன் சும்மா என்ன கம்பல் பண்றீங்க உன் தங்கச்சிங்க ரெண்டு பேரும் கல்யாணத்துக்கு ரெடியா இருக்காங்க உனக்கு முடிஞ்சாதானே அவங்களுக்கு மாப்பிள்ள பார்க்க முடியும் சரி சரி எனக்காக எல்லாட்டியும் யாரும் தங்கச்சிங்களுக்காக நான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறேன் ஓகே

அதைய சுருக்கி ரெண்டு இடத்துல தலைங்கிறீங்க டேய் இந்த தலைன்னு சொல்றவங்க எல்லாம் போலீஸ்ல கூட்டிட்டு போய் ஆறு மாசத்துக்கு பட்டைய கிளப்புனா வச்சுக்குவீங்களா வைக்க மாட்டான் வைக்க மாட்டான் தலைன்னு வச்சிக்கவியா டேய் உங்க எல்லாருக்கும் ரவுண்டு கட்டி சொல்றேன் இனிமே எவனாவது இவன தலைன்னீங்க உங்களுக்கு தலை இருக்காது தலை வணக்கம் டேய் நான் சொல்லி இப்பதானே நான் சொன்னேன் தலைன்னு சொல்லாதேன்னு இவன்ட உனக்கு தலை இல்ல இவன தலைங்கிறியா இனிமே தலைன்னு சொன்னா உன் தலையில கொத்து புரோட்டா போட்டுருங்க போடா

செக்சி படம் எல்லாம் வருமாமே ஹலோ ஹலோ நந்தா ஓ நீங்க கல்யாணம் ஆயிடுச்சு அலையறீங்க கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் அலச்சல் ஜாஸ்தியா இருக்கு இருங்க வீட்ல சொல்லி தட்ட சொல்றேன் இப்போ தினம் தட்டி தான் அனுப்புற இது ரெக்கமெண்டேஷன் வரையா தள்ளுக்கு போற நான் உங்களுக்கு சொல்றேன் அது வருதுடா வருதுடா வருது வந்துருச்சு ச அடடடடட பிரதர் அங்க பாருங்க சூப்பரா ஃபிகர் கம்ப்யூட்டர்ல இந்த மாதிரி பிகர் வந்தா எவையா தியேட்டர்ல வந்து படம் பாப்பா வீட்டுக்குள்ளேயே உக்காந்து போட்டு போட்டு பாத்துட்டு இருப்பானுங்களே பிரதர் அந்த மவுஸ கொடுங்க நான் கொஞ்சம் ரவுஸ் பண்ணி பாக்கிற இத மாத்துறீங்களா இல்லையா நான் மாத்த மாட்டேன் ஆஹ் இது என்ன யாரோ தேன் தேன்மொழியின் கவிதை எழுதிருக்காங்க கம்ப்யூட்டர் கண்டுபிடிச்சது தேன் மொழி மான்மொழி எல்லாம் கவிதை எழுதிருக்கான் லைஃப் இருந்தா என்ஜாய் பண்ண பிரதர் கொண்டே நான் இத படிக்கணும் அவங்கள பாராட்டணும் நான் இந்த பிகரை பார்க்கணும் அத ரசிக்கணும் அதை லவ் பண்ணும் நெக்ஸ்ட் கம்ப்யூட்டருக்கு போறேன் சந்தையில் ஆயிரம் பொருட்கள் அதை வாங்கிட ஆயிரம் பேர்கள் எந்த சந்தையில் எனக்கேற்ற ஆண்மகளும் அதற்கு நான் எவ்வளவு பணத்தை கொடுத்திட வேண்டும் ஆடு மாடு கோழி எல்லாம் சந்தையில் கிடைக்கிறது ஆண்களை வாங்கவும் சந்தை இருந்தால் பெண்களின் பிரச்சனை குறையலாம் சிம்பிளா இருந்தா நல்லா செல்போன் நம்பர் தென்முளிகளா நான் கவிதை படிச்சேன் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நல்ல கவிதை படிச்சேன்ங்கற ஒரு சந்தோஷத்தை மேடம் ஓ சார் மேடம் இன்னையில இருந்து நான் உங்களுக்கு ரசிங்க ஏ மேடம் ஏதாச்சும் ஜாப்ல இருக்கீங்களா ஆமா சார் நான் சாஃப்ட்வேர் கம்பெனியில வர்க் கவிதை எழுதுறது உங்க ஹாபினு சொல்லுங்க

வணக்கம் இது என் அக்கா வணக்கம் வணக்கம் நிர்மலா எல்லாருக்கும் காஃபி கொண்டு வாமா சரிமா என்ன கல்யாணம் பண்ண காஃபி கொண்டு சொல்லாம தங்கச்சி அனுப்புறீங்க டாக்டர் சார் நீங்க தப்ப நினைக்கப்படாது இவ்வளவு நேரம் நீங்க வருவீங்கன்னு காயத்து காத்துக்கிட்டா இருந்தா திடீர்னு ஆபீஸ்ல இருந்து போன் ஒர்க் விஷயமா போயிட்டா நான் தான் அவங்களை டிவிலே பாத்துட்டேன் அக்காவும் மாமாவும் பார்க்கணும்னு சொன்னாங்க அதுக்காக பொண்ணுக்கு என்ன செய்யணும்னு எதிர்பார்க்கறீங்க இந்த நகை நட்டு போல்டு இது மேல எனக்கு ஆசை இல்லைங்க உங்க பொண்ணே தங்க மாதிரி தானே இருக்காங்க அவங்களுக்கு தங்க வேற போட போறீங்களா இந்த அண்ணா நகர்ல ரெண்டு கிரவுண்ட்ல ரெண்டு கிரவுண்டா இல்ல சார் நான் வாங்கியிருக்கேன் அதுல அழகா ஒரு பங்களா கட்டி அதுல உங்க பொண்ண மகாராணி மாதிரி வாழ வைக்கிறேன் போதும் இல்ல மாப்பிள்ளா இப்படித்தான் இருக்கணும் நானும் சார்

அலமாரியில போட்டோ வச்சிருந்தீங்க எந்த போட்டோப்பா ஏன் போட்டோமா அது அங்கதானே இருக்கும் அட தேடி பார்த்தன காணமே அந்த போட்டோ இப்ப உனக்கு எதுக்கு அது இந்த அமிதா பச்சன் க்ரோல் பத்தி நடத்தலாம் இல்லையா அதுக்கு என் போட்டோ அனுப்பிச்சு செலக்ட் ஆகிறதுக்காக தான் Uh-uh.

ஏமா உங்க கிட்ட கல்யாணம் வேணாம் கல்யாணம் வேணாம் எத்தனை சொல்றது உங்க பேச்சை கேட்டு நான் அவசியப்பட்டது போதும் இனிமே கல்யாண பேச்சை எடுத்தீங்க இந்த வீட்டுக்குள்ளே வர மாட்டேன் ஐயா அப்படி எல்லாம் சொல்லாத ஐயா இனிமே கல்யாணத்தை பத்தி நான் பேச மாட்டேன்

எந்த கம்பெனியை காட்டாது